பலம். ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண்.
மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழி போல்.
விதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கண்.
ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈரே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய்.
பாசம் பரஞ்சோதிக்கு என்பாயிரா பகல் நாம் பேசும்போது எப்போதும் இப்போதாரமளிக்கே.
நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி.
ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும்.
நேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பார் யாம் ஆரேலோர் எம்பாவாய்.
முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிர் எழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரி.
தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழடியீர் பாங்குடையீர்.
புத்தடியும் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லோ மறியோமோ.
சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கு ஏலோர் எம்பாவாய்.
பொன்னை தில நகையாய் இன்னும் புலர்ந்தின்றோ வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ.
எண்ணி கொடு உள்ளவா சொல்லுவோம் அவ்வளவும் கண்ணினை துயின்றோமே காலத்தை போக்காதே.
விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம்.
உள்ளுக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி கூரையில் துயிலேலோர் எம்பாவாய்.
மாலரியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும்.
பாலூர் தேங்காய் படிரி கடை திறவாய் ஞாலர் மேலுன்னே பிறவே அறிவறியான்.
கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று.
ஓலம் ஈடினும் உணராய் உணராய்தான் ஏல குழலி பரிசேலோர் எம்பாவாய்.
வானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றாலும் நானாமே.
போன திசை பகராய் இன்னும் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான்.
தானே வந்தெம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய்.
ஊனே உருவாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோணை பாடேலோர் எம்பாவாய்.
அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இரும் தீரான்.
சின்னங்கள் கேட்ப சிவனென்று வாய் திறப்பாய் தென்னாய் என்ன முன்னம் தீசேர் மெழுகொப்பாய்.
என் நாணை என் அறையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ.
அண்ணஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய்.
கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும் ஏவில் இயம்ப இயம்பும் வெண்சங்கு எங்கும்.
கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ.
வாழீதென்ன உறக்கமோ வாய்திரவாய் ஆவியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ.
ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடலோர் எம்பாவாய்.
முன்னை பழம்பொருக்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே.
உன்னை பிரானாக பெற்றவும் சீரடியோம் உன்னடிய தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம்.
அன்னவரையும் கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம்.
இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியே என்ன குறையும் இலோ மேலோர்
பாதாளம் ஏவினுக்கே சொற்கவிழ்வு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே.
பேதை ஒரு பால் திருமேனி ஒன்று அல்லன் வேத முதமொடொரு மண்ணும் துதித்தாலும்.
போத உளவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரன் தன் கோயில் பிண பிழைக்கான்.
ஏதவனூர் ஏதவன் பேர் அருற்றார் ஆரையல்லார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய்.
மொய்யா தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி.
ஐயா வழி அடியோ வாழ்ந்தோம் கான் ஆரழல் போல் செய்யாமல் நீராடி செல்வா சிறுமருங்குல்.
மையா தடம் கண் மடந்தை மணவாளா ஐயானி ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின்.
உய்வார்கள் உய்யும் வகை எல்லாம் உய்ந்து ஒழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய்.
ஆத்த பிறவி துயர்கடன மாத்தாடும் தீர்த்தனல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும்.
கூத்தன் நீவானும் குவலயமும் எல்லோரும் காத்தும் படைத்தும் கலந்தும் விளையாடி.
வார்த்தையும் பேசி வலை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வந்தார்ப்ப.
பூத்துகளும் பொய்கை குறைந்துடையான் பொன் பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவாய்.
பைங்குவளை கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங்குருகினத்தால் பின்னும் மரபத்தால்.
தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்ந்ததினால் எங்கள் பிராட்டியும் என் கோணும் போன்றிசைந்த.
பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப.
கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய்.
காதார் குழையாட பைம்பூன் களநாட கோதை குழலாட வண்டின் குழாமாட.
சீத புழலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி.
சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்வாடி ஆதி திறம்பாடி அந்த பாடி.
பெரித்து நம்மை வளர்த்தெடுத்த பெரிவளைதன் பாத திறம்பாடி ஆடேலோ எம்பாவாய்.
ஒருவர்கள் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொருகள் வாய் ஒருவாள் சித்தம் கலிகூர.
நீர் ஒரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியால்.
பிறரையர்க்கிங்கனே பித்தருவராமாறும் அருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாய்.
வாருருவ பூங்குழலி வாயார நாம் பாடி ஏழுருவ பூங்குழல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய்.
முன்னி கடலை சுரிக்கவிழ்ந்து உடையாள் என்ன திகந்து எம்மையால் உடையாள் இட்டிடையே.
மின்னி பொழிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பி சிலம்பி திருப்புருவம்.
என்ன தினைகுலவி நம் தம்மை ஆளுடையாள் தண்ணீர் பிரிவு இல்லாயம் கோமா நண்பர்க்கே.
முன்னி அவள் நமக்கே உன் சுரக்கும் நின்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய்.
செங்கண் அவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதான்.
கொங்கும் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி.
செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோங்கட்காரமுதை.
நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய்.
அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல்.
கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாம் அகல.
பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி.
கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய்.
உன்னையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கப்பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தாய்.
எங்கள் பெருமான் உரை கொன்று உரைப்போம் கேள் எங்கொங்கை நின் நண்பர் அல்லாதோர் சேரக்க.
எம் கை உனக்கல்லாது எப்படி செய்யற்க கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க.
இங்கு பரிசே எமக்கெங்கோ நல்குதியே எங்களின் என்னாயிரு எமக்கேலோர் எம்பாவாய்.
போற்றி அருளுகனின் ஆதியம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்த மாம் செந்தளிர்கள்.
போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள்.
போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றிமால் நான் முகனும் காணாத உண்டரிகம்.
போற்றியம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய்.
போற்றிய முய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியா மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய்.
போற்றியம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய்.
போற்றியா மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.